Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு அருமையான புடலங்காய் கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ரெண்டு புடலங்காயை மேல் தோல் நீக்கிட்டு அதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காய், இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு மூணு நாலு டைம் அலசி எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம மற்ற காய்ங்க அவரைக்காய், பீன்ஸு இந்த மாதிரி அதிகமாக செய்வோம். ஆனால் புடலங்காயெல்லாம் அதிகமாக செய்ய மாட்டோம். புடலங்காய் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். புடலங்காவும் கடலைப்பருப்பும் நல்லாவே குக் ஆகிட்டுருக்குது. கடலைப்பருப்பு கொஞ்சம் பருப்பு பருப்பாகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வாணலை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இஞ்சி பூண்டு ரெண்டு தட்டி போட்டுக்கலாம். கூட்டுனாலே இஞ்சி பூண்டு தட்டி போட்டால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட கருவேப்பிலையை சேர்த்த பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் இந்த மூணுமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா செவக்க வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கியாச்சு. இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். புடலங்காய் கூட்டு சப்பாத்திக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா எல்லாமே தண்ணி சேர்க்காம நல்லா எண்ணெயிலே வதங்கணும். மசாலா நல்லா வதங்கும் போதே நல்ல ஒரு நறுமணம். அடுத்து நம்ம வேக வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, புடலங்காய் இது ரெண்டுத்தையும் இதோட சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். புடலங்காய் வேக வச்ச தண்ணியை இந்த மசாலோடையே சேர்த்துக்கலாம். அதில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. எனக்கு இப்படி கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் சாதத்துக்கு நல்லா பிசைஞ்சு கடிச்சுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லியை தூவி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி புடலங்காய் கூட்டை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.